இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூன் மாதம் 7ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைக்கு நம்முடைய தாய் திருச்சபையானது இயேசுவின் தூய இருதய பெருவிழாவை கொண்டாடுகிறது. தூய இருதய பெருவிழாவை இன்று தாயாம் திருச்சபை கொண்டாடுகிறது. ஆண்டவருடைய இதயம் நமக்காக இயங்குகின்ற ஒரு இதயம். என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய மக்கள் என் கூட எப்பவுமே இருக்க மாட்டாங்களா? உடலாலும் உள்ளத்தாலும் என் பிள்ளைங்க என் கூட எப்பவுமே பயணிக்க மாட்டாங்களா என்கின்ற அந்த ஒரு ஏக்கத்தோடு நமக்காக காத்து கொண்டிருப்பது ஆண்டவர் இயேசுனுடைய இதயம். எனவே இந்த கருத்தை இன்னைக்கு தியானிக்கவிருக்கிறோம். இன்னும் ஒன்று சொல்லலாம், ஆண்டவருடைய இதயம் என்பது, இதயம்னு சொன்னாலே, பொதுவா சொன்னாலே அது அன்பின் இருப்பிடம். சரிங்களா? அது அன்பின் இருப்பிடம், அன்பு இருக்கின்ற இடம், அன்புக்காக இயங்குகின்ற இடம் இதயம்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு கடவுளுடைய அன்பை ஓசேயா ஆகமம் 11ஆம் அதிகாரம், இன்றைக்கு முதல் வாசகம். இதை விட கடவுளுடைய அன்பை எந்த ஒரு பகுதியும் எடுத்து சொல்லாத என்னுடைய ஒரு எண்ணம். இதை விட, இந்த பகுதியை விட கடவுளுடைய அன்பை வேறு ஒரு பகுதி மிகுதியா சொல்லிட முடியுமா என்பது எனக்கு தெரியல. நான் அந்த அளவுக்கு முழுமையாக பைபிளை கரைச்சி குடிச்சவன் கிடையாது. நான் படித்தவரை இந்த பகுதி அப்படி ஒரு பகுதி. கடவுளுடைய அன்பினை ஆண்டவருடைய இதயத்திலிருந்து வரும் அந்த ஒரு அருளின் ஊற்று இல்லையா, அந்த ஒரு அன்பை சொல்லுகின்ற இந்த ஒரு பகுதி. ஒரு தலைப்பை பாருங்க பார்ப்போம். தம் மக்கள் மீது கடவுளின் பேரன்பு. இந்த பகுதி அப்படிதான் வருது, தலைப்பே அதான், தன் மக்கள் மீது கடவுளின் பேரன்பு என்று. வாசிக்கலாமா? பாருங்க. இஸ்ரவேல் குழந்தையா இருந்த பொழுது அவன் மேல் அன்பு கூர்ந்தேன், எகிப்திலிருந்து என் மகனை அழைத்து வந்தேன். அடிமையா கிடந்தாங்க, நான் கூட்டு வந்தேன்.
நான் அவர்களை எந்த அளவுக்கு வருந்தி அழைத்தேனோ அவ்வளவுக்கு என்னை விட்டு பிடிவாதமாக விலகி போனார்கள். கடவுளுடைய அன்பை பாருங்க, மனுஷ அன்பை பாருங்க. எந்த அளவுக்கு கடவுள் தன்னுடைய பிள்ளைகளை வருந்தி அழைத்தாரோ கூப்பிட்டாரோ அந்த அளவுக்கு என்ன பண்றாங்க, அவங்க விலகி போறாங்க. பாகால் தெய்வங்களுக்கு பலியிட்டார்கள், சிலைகளுக்கு தூபம் காட்டினார்கள். ஆனால் எப்ராயிமுக்கு நடை பயிற்றுவித்தது நானே. எப்ராயிம்னா இஸ்ரேல் மக்களுக்கு இன்னொரு பெயர். வடநாட்டினுடைய தலைநகரம் எப்ராஹிம் சொல்லுவாங்க. சரிங்களா? தாவீதுக்கு பிறகு, சாரி சாலமோனுக்கு பிறகு நாடு ரெண்டா பிரியுது. சரிங்களா? வடநாடு தென்னாடுன்னு பிரியுது. தென்னாட்டின் தலைநகரம் எருசலேம், வடநாட்டின் தலைநகரம் எப்ராஹிம் என்று அழைக்கப்பட்டது. அப்போ அந்த எப்ராஹிம் வடநாடுன்னு அர்த்தம். அங்கேயும் சில மக்கள் தான் இருக்காங்க இல்லையா? சொல்ற பாருங்க, எப்ராஹிமுக்கு நடை பயிற்சி வித்தது நானே. நான் தான் நடை பயிற்சி வச்சேன் உங்களுக்கு. அப்ப என்ன அர்த்தம்? உன்னை கை பிடிச்சி நான் அதையா கூட்டு வந்தேன், உனக்கு நடக்க தெரியாது, உனக்கு நீ பச்சை குழந்தை. நான் என்ன பண்ண, உன்னை நடை உனக்கு நடைப்பயிற்சி உன்னை கூட்டு வந்தேன் நான். நீ என்ன பண்ற, என்னை விட்டு பாகாலுக்கு பலி செலுத்துறியே என்று ஆண்டோட இதயம் நம்முடைய அன்புக்காக இயங்குகிறது. கீழே பாருங்க பார்ப்போம். அவர்களை கையில் ஏந்தியதும் நானே. ஆண்டவரே, எப்படி ஆண்டோடைய அன்பு பாருங்க பார்ப்போம். என் பிள்ளைகள் நான் கையில ஏந்துறேன், கையில தாங்கிக்கிட்டு போறேன் என் பிள்ளைகளை. கீழே பாருங்க பார்ப்போம். அவர்களை குணமாக்கியதும் நானே. எல்லா கஷ்டத்திலையும் கூட இருந்து நான் அவங்களை காப்பாத்து பண்ணதும் நான் தான். அவர்கள் இந்த என் செயல்களை உணராமல் போனார்கள். பரிவு எனும் கட்டுகளால் அவர்களை பிணைத்து அன்பு எனும் கயிறுகளால் கட்டி நடத்தி வந்தேன். ஆண்டவருடைய சொன்னாலே இதை விட ஒரு கடவுளுடைய அன்பை எடுத்து சொல்லுகின்ற ஒரு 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 பகுதி எனக்கு தெரியல, அது இருக்க வாய்ப்பு கிடையாது. பரிவு எனும் கட்டுகளால் நான், அன்பு எனும் கயிறுகளால் நான் கட்டி கூட்டு வந்தேன். அதாவது பரிவுன்னு சொன்னா இஸ்ரேல் அந்த எபிரேய மொழியிலே பரிவு என்ற தமிழ் வார்த்தைக்கு எபிரேய சொல் ரெஹம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெஹம் என்றால் பரிவு, அந்த அந்த பொருளுக்குரிய வார்த்தை அது.
ரகம் என்றால் நேரடி பொருள் சொல்லும் பொழுது பெண்ணினுடைய மார்பகத்தை குறிக்கின்ற சொல் ரகம் சொல்ல வார்த்தை. அப்ரஹம், இப்ராஹிம் சொல்லுவாங்க, ரகம் ரகமின்னு சொல்லுவாங்க எபிரேய மொழியில. இந்த ரகம்ங்கிற வார்த்தை பெண்ணினுடைய மார்பகத்தை குறிக்கின்ற அந்த ஒரு சொல். அது ஏன் ஓசை ஆசிரியர் இந்த ரகம்ங்கிற வார்த்தை பயன்படுத்துறான்னு சொன்னா, ஒரு பிறந்த குழந்தை, அந்த குழந்தை உயிர் வாழணும்னு சொன்னா தாய்ப்பால் மட்டுமே அவசியம். ஞாபகம் வச்சுக்கோங்க, தாய்ப்பால் மட்டுமே அவசியம். நீ வேற எந்த ஒரு பொருளை கொடுத்தாலும் அந்த குழந்தையினுடைய உயிரை உன்னால் பிடிச்சு நிறுத்த முடியாது. பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் தான் மஸ்ட். வேற வேற என்ன நீ கரிசோறு போட்டுருவிய குழந்தைக்கு? நீ ஒரு குறிப்பிட்ட காலம் வரை தாய்ப்பால் தான் அந்த பிள்ளையுடைய உயிரையே பிடிச்சு நிறுத்தி வைக்கும். அப்பேற்பட்ட சக்தி தாய்ப்பாலுக்கு உண்டு, இந்த மார்பகத்துக்கு உண்டு. கடவுள் நமக்கெல்லாம் அந்த தாய்ப்பாலை போயிடும். தாயினுடைய மார்பு எப்படி ஒரு உயிரையே காப்பாத்துகின்ற ஒரு அமுதை சுரந்து பிள்ளைகளுக்கு ரத்தத்தையே உருக்கி பாலா கொடுக்குதோ, அதை போல அன்பு கொண்டவருடைய நம்முடைய ஆண்டவர் தான் ரகம் என்று சொல்லுவாங்க. இன்னொன்னு சொல்லுவாங்க, ரகம் என்றால் தாயினுடைய கருவறைன்னு ஒரு பொருள் உண்டு. கருவறையை குறிக்கும். அதாவது கர்ப்ப கிரகம் சொல்லுவாங்க, கர்ப்ப கிரகம் சொல்லுவாங்க பாருங்க, அதாவது மூலஸ்தானம் சொல்லுவாங்க இல்லையா? இந்து மக்கள் எல்லாம் கர்ப்ப கிரகம் சொல்லுவார்கள். ஏனென்றால் அதுதான் மூலம், அங்கிருந்துதான் அனைத்து மக்களுக்கும் அருள் சுரக்கும் இடம் கர்ப்ப கிரகம், கடவுள் குடியிருக்கின்ற இடம். புரியுதுங்களா? அப்போ இந்த ரகம்ங்கிற வார்த்தை பாருங்க, கடவுள் தான் அந்த அருளுடைய ஊற்று. அங்கிருந்துதான் இந்த உலகத்திற்கான அன்பும் அருளும் பீறிட்டு வருது. அன்பனுடைய மூலம் ஆண்டவர். இந்த பொருளில் தான் ரகம்ங்கிற வார்த்தை வரும். பரிவுன்னு சொல்லுவாங்க பாருங்க. இந்த பரிவினை கொண்டது ஆண்டவருடைய இதயம். சகோதர சகோதரிகளே, முன்னே திரும்ப திரும்ப சொல்றேன் பாருங்க, இதை விட எனக்கு தெரிந்து நான் நம்ம சொன்னல, நான் பைபிள் அப்படியே கரைச்சி குடிக்கல, மனப்பாடம் பண்ணல, நான் படித்து உள்ளவரை இந்த பகுதியை காட்டிலும் ஆண்டவருடைய அன்பை, அருளை, அந்த ஆண்டவருடைய இதயம் எதுக்கு ஏங்க அந்த ஏக்கத்தை இதை விட தெளிவா சொல்ற பகுதி எனக்கு தெரிஞ்சு இல்லப்பா. இன்னும் பாருங்க பார்ப்போம். நடத்தி வந்தேன், அவர்கள் நுகத்தை அகற்றினேன், அவர் பக்கம் சாய்ந்து உணவூட்டினேன். இந்த வார்த்தைக்கு பொருள் எப்படி நம்ம சொல்ல முடியும் சொல்லுங்க பார்ப்போம். அவர்கள் பக்கம் சாய்ந்து உணவூட்டினேன். நான் கடவுளையா?
நான் பரம்பொருள், இந்த உலகத்தையே காத்து வழிநடத்துகின்ற கடவுள் நான். நான் என் நிலையை மறந்து என் நிலையை விட்டு இறங்கி இல்லையா சாய்ந்து நடத்த என் நிலையை விட்டு நான் உமக்காக என் உயரத்தை குறைத்து, என் தரத்தை குறைத்து, என் தகுதியை குறைத்து உங்க பக்கமா சாஞ்சு உங்களுக்காக நான் உணவு ஊட்டு உங்களுக்கு எல்லாம் நான் பண்ணேன், உங்களானு எல்லாம் பண்ணேன். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் தூய பவுலுடைய வார்த்தை. கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் அந்நிலையை வலிந்து பற்றி கொண்டோருக்கு வேண்டும் என கருதாமல், புரியுதுங்களா, இந்த உலகத்திலே மகனாய் பிறந்து, இந்த உலகத்திலே மகனாய் பிறந்து அடிமையின் கோலம் பூண்டு சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு கடவுள் தம்மை தாமே தாழ்த்தினார். இந்த பொருள் பாருங்க. கடவுள் நமக்காக சாய்ந்து அந்த நிலையெல்லாம் மறந்து ஒரு தெய்வம் நமக்காக இறங்கி வந்தார். நான் இந்த அன்பை தான் அவனுடைய இதயம் நமக்கு கொடுக்கிறேன். சரிங்களா? இன்னொரு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. கடவுள் ஏசப்பா பாதம் கழுவும் சடங்குல பாருங்க பார்ப்போம். தன்னுடைய மேலுடையை அகற்றி தான் கடவுள் என்கின்ற அந்த ஒரு நிலையை விடுத்து ஒரு துண்டை கட்டிக்குவாரு. அடிமையின் போல மனுஷனா பிறந்து துண்டை கட்டிக்கிட்டு என்ன பண்ணுவாரு? பாதத்தை கழுவார். நான் உங்களை மீட்கிறதுக்காக நான் உங்களுக்கு தரை மட்டும் தன்னை தாழ்த்துகிறேன். அதன் பிறகு மீண்டும் அவர் எழுந்து இந்த துணியை கழட்டி போட்டுட்டு தன் மேலுடைய அமர்ந்து போதிக்கலானார். என்ன யாருன்னு சொல்றாங்க எல்லாரும் சொல்லுங்க பார்ப்போம். போதகர்னு சொல்றாங்க, ஆண்டவர்னு சொல்றாங்க. சரி, ஆண்டவரும் போதகருமான நானே உங்கள் பாதங்களை கழுவுறேன்னு சொன்னா நீங்களும் என்ன பண்ணுங்க? ஒருவருக்கொருவர் உங்கள் பாதங்களை கழுவுங்க. தாழ்ச்சியா இருங்க. கடவுள் தன் நிலையை விடுத்து பாதம் கழுவும் நிலைக்கு தன்னை தாழ்த்த தன் பிள்ளைகளுக்காக தாழ். என்னப்பா அந்த வார்த்தை பாருங்க பார்ப்போம். கடவுள் தம் பிள்ளைகள் பக்கம் சாய்ந்து உணவூட்டினார். தன் நிலையை மறந்து ஆண்டவருடைய அன்புக்கு வரணும். இவ்வளவு கடவுள் வருந்தி அன்பு செய்கிறார். இப்போ ரெண்டாம் வாசம் போலாம் பாருங்க. எவ்வளவுக்கு நான் அவர்களை வருந்தி அழைத்தேனோ அவ்வளவுக்கு என்னை விட்டு பிடிவாதமாய் விலகி போனார்கள். கடவுளே, கடவுளே. கடவுள் நமக்காக இயங்குகிறார். அவருடைய இதயம் நமக்காக ஏங்குது, ஏங்கி தவிக்குது, ஏங்கி தவிக்குது. இந்த தவிப்பினை சிலுவை மரத்தில் நம்ம பார்க்கணும். சிலுவை மரத்துல பார்க்கணும். விழாவில ஈட்டியால் குத்துகிறான். ரத்தமும் தண்ணீரும் வெளிப்பட்டன்னு பைபிள் சொல்லுகிறது. ரத்தம் நற்கருணை, தன் அருட்சாதனங்கள் சொல்லுவோம். இந்த அருட்சாதனங்கள் என்பது ஆண்டவருடைய அருளை வாரி தரும் ஒரு மிக பெரும் பொக்கிஷங்கள்.
எப்பா நான் உங்களை விட்டு போல. ஆனா சொன்னார், நான் உங்களை விட்டு போக மாட்டேன், இந்த உலகம் முடியும் வரை என்னாலும் உன் கூட இருப்பேன் என்று ஏசப்பா சொன்னார். ஏசப்பா இந்த அருட்சாதனம் வழியாக நம்மை இன்னும் அன்பு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறார் கடவுள். நம்ம விட்டு போக மாட்டார் ஐயா அவரு. நம்ம என்ன பண்றாரு? அவரு அன்பு செய்து கொண்டே இருக்கிறார். சரி, அன்புன்னா என்ன யாராவது சொல்ல முடியுமா? அன்பு என்றால் என்ன? What is meaning by love? உதாரணம் சொல்லக்கூடாது, நல்லா தெரிஞ்சுக்கங்க. உதாரணம் சொல்லக்கூடாது. ஒரு அம்மா தன் பிள்ளையை நேசி, நான் உதாரணம் கேட்கல. அன்பு என்றால் என்ன சொல்ல முடியுமா? நடக்காது. நீ எப்பேற்பட்டவனாயிரு, அன்புன்னு சொல்ல முடியாது. உதாரணம் வேணா சொல்லலாம். ஒரு அம்மா தன் பிள்ளையை நேசிப்பது போல அப்படின்னு சொல்லலாம். சொல்லலாமா? அப்படி சொல்லலாம் இல்லையா? ஒரு இதயத்தினுடைய பாசம்னா என்ன? இப்படி உதாரணம் சொல்லாமே ஒழிய நம்ம என்ன பண்ண, நம்ம இதுதான் அன்பு நம்ம குறித்து காட்ட முடியாது, அதுக்கு பொருள் கூற முடியாது. இதை இன்றைய முதல் இரண்டாம் வாசகம் நமக்கு சொல்லுது. இன்னைக்கு தூய பவுல் எபேசு நகர மக்களுக்கு ஒரு கடிதம் எழுத, அந்த கடிதம் இன்னைக்கு ரெண்டாம் வாசகம் வருது நமக்கு. இன்றைக்கு அந்த வாசகத்துல அன்புனா என்ன அவர் சொல்ல முற்படுறாரு. பவுல் அடிகளாலே முடியல. நான் வாசிக்கிறேன் பாருங்க பாப்பா அந்த பகுதியை. நம்பிக்கையின் வழியாக கிறிஸ்து உங்கள் உள்ளங்களில் குடிகொள்வாராக. உங்க உள்ளத்தை, உங்க இதயத்துல இயேசு ஆண்டவரை பதிச்சு வச்சுக்கோங்க, அவரை குடி வச்சுக்கோங்க. அதை கீழே பாருங்க பார்ப்போம். அன்பே உங்கள் வாழ்வுக்கு ஆணி வேரும் அடித்தளமுமாக அமைவதாக. வா, அது நான் எனக்கு ரொம்ப விவரத்தை படிக்கும்போது ரொம்ப வியந்த ஒரு நிறைய விஷயங்கள் உண்டு. அந்த காலத்துல எந்த அளவுக்கு அவர்கள் கடவுளை உணர்ந்திருந்தால் எவ்வளவு ஆழமான பொருள் பாருங்க இதுல. உங்கள் வாழ்க்கைக்கு அன்பே ஆணி வேரா இருக்கட்டும், அடித்தளமா இருக்கட்டும். இந்த அன்பை வச்சு உங்களுடைய வாழ்க்கை கட்டி எழுப்புங்க. என்ன வார்த்தை பாருங்க அது. அது கீழே வாசிக்கிற பாருங்க பார்ப்போம். இறை மக்கள் அனைவரோடும் சேர்ந்து கிறிஸ்துவுடைய அன்பின் ஆழம், அகலம், உயரம் இல்லையா என்னவென்று உணர்ந்து, கிறிஸ்துவனுடைய அன்பில சேர்ந்து ஆண்டவருடைய அன்பை உணர்ந்து பாருங்க. அதனுடைய ஆழம் என்ன, அகலம் என்ன, உயரம் என்ன சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? ஆண்டவருடைய அன்புக்கு ஆழம் அகலம் பார்க்க முடியுமா?
அந்த அன்புக்கு எல்லையே இல்லாத அப்படிப்பட்ட இதயத்தை கொண்டு வந்த நம்முடைய ஏசப்பா இல்லையே. அந்த உள்ளத்திலிருந்து வருகின்ற அந்த அன்புக்கு அளவு உண்டா? அதுக்கு இப்படிதான் சொல்ல முடியுமா? அதுக்கு பாருங்க பாப்போம். நீங்க என்னவென்று உணர்ந்து அறிவுக்கு எட்டாத இந்த அன்பை அறிந்து கொள்ளும் ஆற்றல். அவர் சொல்றாரு பாருங்க, அறிவுக்கு எட்டாது இந்த அன்பு. இந்த அன்புன்னா என்ன சொல்ல முடியாது, மனுஷ அறிவுக்கு எட்டாது. ஆண்டவர் உள்ளத்திலிருந்து வருகின்ற அந்த அன்பு வந்து எவ்வளவு ஆழம், எவ்வளவு அகலம், எவ்வளவு உயரம், கடவுள் நம்ம எவ்வளவு அன்பு செய்கிறாரு, அதெல்லாம் நம்ம வந்து உணர முடியுமா? ஆண்டவோட இதயம் நமக்கு ஏங்கி தவிக்குதே, அந்த தவிப்பை நமக்கு அளந்து அளந்து சொல்ல முடியுமா? ஏசப்பா எவ்வளவு அன்பு செய்யறாரு சொல்ல முடியுமா? முடியாது, முடியவே முடியாது. அவ்வளவுக்கு கடவுள் நம்ம இந்த உலகத்தை நேசிக்கிறார். யாக்கோபு சொல்லுவார் பாருங்க, யாக்கோபு பேதுரு யாக்கோபு நினைக்கிறேன், அதுல அவர் சொல்லுகிற வார்த்தை பாருங்க, கடவுள் இந்த உலகத்தை எவ்வளவு அன்பு செய்யறாருன்னா நாமெல்லாம் கடவுளுடைய மக்கள்னு அழைக்கப்படுறோம். ஆண்டவரே, கடவுள் இந்த உலகத்தை எவ்வளவு அன்பு செய்யறாருன்னா நாமெல்லாம் கடவுளுடைய மக்கள்னு அழைக்கப்படுறோம். இந்த உலகத்தையே காத்து நிர்மாணித்த ஒரு பரம்பொருள் அவர் நம்மளை எவ்வளவு அன்பு செய்யறாருன்னா நீங்க தான் என் பிள்ளைங்க என்று அவர் நம்மளை சொல்றாராம். அப்பா நம்ம அவரை கூப்பிடுறோமா? எந்த அளவுக்கு ஆண்டோட அன்பு பாருங்க. இப்பேற்பட்ட அன்பை தாங்கி இருப்பதுதான் ஆண்டோடைய இதயம். திரும்ப வாசிக்கிற பாருங்க. உணர்ந்து அறிவுக்கு எட்டாத இந்த அன்பை பற்றி அறிந்து கொள்ளும் ஆற்றல் பெறுவீர்களாக. அறிவுக்கு எட்டாதியா? மனுஷ அன்பு அறிவுக்கு எட்டாது. அறிவுக்கு எட்டுமா? அம்மா இருப்பாங்க, அம்மா சோறு போடுவாங்க, கடைசியில சோறு கொஞ்சம் தான் இருக்கும், வழிச்சு நம்ம பிள்ளைக்கு போட்டு தண்ணி குடிச்சிட்டு படுத்துப்பாங்க அம்மா. இந்த தாய் அன்பை நீ அளந்து நீ எவ்வளவு அளவு போட முடியுமானால முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. இந்த உலகத்துல எத்தனையோ பெண்கள் இருந்தார்கள். ஆனால் அன்னைன்னு நம்மளாம் நம்ம இந்தியாவில அழைக்கப்பட்ட ஒரே நபர் அன்னை தெரசா. அவங்களுக்கு பிள்ளை கிடையாது, பிள்ளையை பெற்று வளர்த்தவங்க கிடையாது. ஆனால் இந்த உலகமே அவங்க அம்மான்னு கூப்பிடு, அன்னை தெரசான்னு அழைக்குது. ஏன்? அங்க வேதருக்கு படிக்கும் பொழுது ஒரு அங்க இயக்குனர் ஃபாதர் இருந்தார், அவர் அருமைசாமி. அவர் ஒரு பணியின் நிமித்தமா அடிக்கடி ஜெர்மனி நாட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வருவார் ஃபாதர். அவர் ஏதோ ஒரு வேலை அவருக்கு அங்க தொடர்ச்சியா ஆண்டுக்கு ஒரு போயிட்டு வருவார், ஜெர்மனி போயிட்டு வருவார். அப்போ ஜெர்மன் நாட்டிலே பிரசன்டேஷன் கான்வென்ட், காணிக்கை மாதா சபைன்னு சபை இருக்கு இல்லையா, அந்த சபையினுடைய சகோதரர்கள் இல்லத்துல அவர் தங்கி பணி செய்வது வழக்கமா வராங்க.
அப்படின்னு சொன்னாங்க. அங்க தங்கி வேலை செஞ்சார் ஃபாதர் அவர். அப்போ அந்த சபை அங்க அந்த இடம் வந்து ஆல்ப்ஸ் மலை தொடர்ல அந்த குளிர் பகுதியில் இருக்கின்ற ஒரு மடமா அது. அங்க தங்கி ஃபாதர் தங்கியிருக்காரு. அந்த இவர் தங்குகின்ற அந்த டைம்ல அன்னை தெரசா அம்மாவும் அங்க தங்கி இருந்திருக்காங்க. நல்ல பனி அங்க பெரியமா மலை ஆல்ப்ஸ் மலை எப்படி இருக்கும், இவ்வளவு குளிரா இருக்கும். அதெல்லாம் பேசி படுத்துட்டு இருக்காங்க, தூங்கிட்டு இருக்காங்க. காலையில எந்திரிச்சு பாக்குறாங்க, அன்னை தெரசா அம்மாவை காணோம். மடமே அதிருது, ஐயோ அம்மாவை காணோம், எங்க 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 வயசானவங்க இவ்வளவு எங்க வழி கழிக்கு விழுந்துட்டாங்களோ என்ன, ஏதாச்சும் போய் பெட்ரூம்ல பாக்குறாங்க, பெட்ரூம்ல காணோம். அந்த மடமே அல்லோல கல்லோலப்படுது. பாத்ரூம்ல போறாங்க, தழுக்கி வயசு தழுக்கி விழுந்துட்டாங்களோ என்னவோ, ஓடுறாங்க, அங்க ஓடுறாங்க, இங்க ஓடுறாங்க, இங்க போறாங்க, எங்க பார்த்தாலும் தேடுறாங்க. அன்னை தெரசா அம்மாவை காணோம். அப்புறம் சரி இங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு அங்க ஒரு இடத்துல போய் பாக்குறாங்க. அம்மா அங்கதான் இருக்கிறாங்க. எந்த இடமா அது? கிச்சன். அவங்களுக்கு நம்ம என்ன பண்றாங்க, டீ போட்டுட்டு இருக்காங்க, டீயோ காப்பியோ டீ போட்டுருக்காங்க அந்த அன்னை தெரசா. எல்லாரும் போய் நிக்கிறாங்க. ஐயோ என்னங்கம்மா நீங்க, உங்களை காணாம நாங்க துடிச்சு போயிட்டோமே அம்மா, நாங்க உங்களை தேடி பிடிச்சி இந்தாம்மா எங்கம்மா போனீங்க வந்தீங்க. இதெல்லாம் கேட்டா இந்த வேலை கேட்கறாங்கம்மா, கேட்டா அவங்க போட்டு விட மாட்டாங்களாம்மா, இந்த குடூர்ல இந்த நீங்க எல்லாம் செய்யணுமாம்மா என்று அங்க சகோதரிங்க அம்மாட்ட கேட்டாங்க போல இருக்கு. அதற்கு அன்னை தெரசா அம்மா சொன்ன பதில், ஏன் அவங்களுக்கு குளிராதோ என்று கேட்டிருக்கலாம். தன்னை போலதானே அவங்களும் மனுஷங்க. நாம சீக்கிரம் தூங்கியிருப்போம், வேலைக்கார சகோதரி எல்லா வேலையும் முடிச்சு லேட்டா தூங்கியிருப்பாங்க. ஒரு டீ போடுறது தானே, அவங்களை எழுப்பி தந்துடும், அவங்களுக்கு அவங்க தூங்க தேவை இல்லையா? அந்த உள்ளம் எப்படி எந்த அளவுக்கு ஒரு அந்நிய மற்றவர் அன்பு செய்ய அந்த ஏக்கத்தை பாருங்க. அதனால அம்மா என்ன பண்ணணும், அன்னை தெரசான்னு சொல்றோம். அந்த அன்பு இருக்கணும் ஐயா, அந்த ஏக்கம் இருக்கணும் ஐயா, புரியுதுங்களா? அன்புக்காக அதான் இது உதாரணம் சொல்றேன். அன்புக்கு இது வந்து அன்புக்கு அர்த்தம் கிடையாது, இது அன்புக்கு அர்த்தம் கிடையாது, உதாரணம் சொன்னேன். இன்னைக்கு வாசகம் பாருங்க, திரும்ப வாசகத்துக்கு போலாம் பாருங்க. அறிவுக்கு எட்டாத இந்த அன்பை அறிந்து கொள்ளும் ஆற்றல் பெறுவீர்களாக. ஆண்டோடைய அன்பை உணர்ந்து பாருங்க. அது வந்து இன்னொன்னு சொல்லுவாங்க, கண்டவர் விண்டிலர் அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுளை கண்டவர்கள், கடவுளை உணர்ந்தவர்கள், கடவுளுடைய அன்பை உய்த்துணர்ந்தவர்கள். ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் சுவைத்து பாருங்க, பைபிள் சொல்றது இல்லையா? ஆண்டவரை உண்மையாகவே சுவைத்து பார்த்தவர்கள் கண்டவர் விண்டிலர். அதை சொல்ல முடியாது, அதை உள்ளூர் அனுபவிச்சு தான் பார்க்க முடியும் ஒழி அதை வெளியே சொல்ல முடியாது.
அந்த கடவுளுடைய அன்பு, அந்த இதயத்தினுடைய அன்பு, அந்த இதயத்தினுடைய ஏக்கம், அந்த இதயத்திலிருந்து பொங்கி வருகின்ற அந்த ஒரு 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 இரக்கத்தினுடைய அந்த ஒரு அனல், அதை அனுபவிச்சுதான் தெரியும் மொழி, நம்மளால அதை சொல்ல முடியாது. அழகா சொல்றாரு பாருங்க பார்ப்போம். அறிவுக்கு எட்டாத இந்த அன்பை அறிந்து கொள்ளும் ஆற்றல் பெறுக அப்படின்னு அர்த்தம். உள்ளூர ஆண்டவரை அனுபவிங்க, உள்ளூர் ஆண்டவர் அனுபவிங்க. வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழாரு பவுல் சொன்னாரு. எப்படி சொன்னாரு? என் உள்ள ஏசப்பா உள்ள புகுந்து வாழ்ந்துகிட்டு இருக்காரு, என் உள்ள வாழ்ந்துட்டு இருக்காரு. அதே போல பண்ணுங்க, உள்ளூர் ஆண்டவர் அனுபவிங்க. அப்படி நீங்கள் உள்ளூர் ஆண்டவர் அன்பு செய்தால், அந்த இதயத்துடைய அன்பை நீங்கள் உயிர்த்து உணர்ந்தால், ஆண்டவருடைய அன்பை, அந்த இதயத்துடைய நம்ம கொண்டு வந்த ஏக்கத்தை பாசத்தை நீங்க அனுபவிச்சீங்கன்னா என்ன நீங்க அடைவீங்க. கீழே பாருங்க பாப்போம். நீங்க பெறுவீர்களாக, அதன் மூலம் கடவுளின் முழு நிறைவையும் நீங்கள் பெற்றுக் கொள்வீர்களாக. அவருடைய ஆசீர்வாதத்தை பாருங்க, அவருடைய ஆசை பாருங்க பாப்போம். கடவுளுடைய முழு நிறைவையும் ஆண்டவர் முழுமையா உங்களுக்கு கிடைப்பார். கடவுள் உங்களை அன்பு செய்வது போல அவரை நீங்க அன்பு செய்தால், அவருடைய அன்பை நீங்கள் முழுவதுமாக அவருடைய இதயத்தை மொத்தமா நீங்க உள்ளூர நீங்க ஏந்து வாழ்ந்தீங்கன்னா ஆண்டவர் முழுமையாக உங்க உங்ககிட்ட வந்துடுவார். புரியுதுங்களா சகோதர சகோதரிகளே? இதுதான் இன்றைய தியானம் நமக்கு. ஆண்டவருடைய திரு இதயத்தினுடைய என்ன சொல்றது, அவருடைய பாசத்தை உணர்ந்து பார்ப்போம். நாம உணரணும். உணர்ந்தாதான் ஆண்டவருடைய முழு நிறைவை நம்ம என்ன பண்ண முடியும், அனுபவிக்க முடியும். திருப்பாடல் பாருங்க, இன்னைக்கு எசாயா நூலிலிருந்து திருப்பாடல் இன்னைக்கு என்ன சங்கீதம் பாருங்க பார்ப்போம். நீங்க என்ன பண்ணுங்க, மீட்பு அருளும் ஊற்றிலிருந்து நீங்கள் அகமகிழ்வோடு தண்ணீர் முகந்து கொள்வீர்கள். அந்த மீட்பினை அருளும் ஊற்றியது ஆண்டவருடைய இதயம். இரக்கத்தின் அந்த நம்ம ஒரு வீட்டுல படம் வச்சிருப்போம் பார்த்தியா, இரக்கத்தின் ஆண்டவர் படம் வச்சிருப்போம் நம்ம. அந்த இரக்கத்தின் ஆண்டவர் படத்துல இதயத்திலிருந்து ஒலி கீற்றுகள் நம்ம வெளிப்படுற மாதிரி இருக்கும். அதான் மீட்பு, அவருடைய அன்பு, அவருடைய பாசம். அந்த திருப்பாடல பாருங்க பார்ப்போம். மீட்பு அருளும் ஊற்றிலிருந்து நீங்கள் அகமகிழ்வோடு தண்ணீரை முகந்து கொள்ளுங்கள். வாழ்வுக்குரிய நீரை நீங்க மொண்டுக்குங்க. ஆண்டவர் தான் வாழ்வு தரும் ஊற்று இல்லையா? ஆண்டவர் வாழ்வு தரும் ஊற்று. நான் தரும், யோவான் 4ஆம் அதிகாரம் இல்லையா, நான் தரும் தண்ணீரை குடிப்பவனுக்கு என்றுமே தாகம் இருக்காது. அவனுடைய அன்பு அப்படி முழு நிறைவான அன்பு.
ஆண்டவருடைய இதயம் நிறைவான இதயம் சரி, அன்பான இதயம் சரி, ரொம்ப நமக்காகவே இயங்குகிற இதயம் சரி, தப்பு இல்லை, எல்லாம் சரிதான். ஆனால் நம்முடைய இதயம் எப்படி இருக்குது சற்று சிந்திச்சு பார்க்கணும். நம்முடைய இதயம், இன்னும் ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறேன் நான். நம்ம இதயம் நம்ம கூட தான் இருக்குதா? சிந்திச்சு பார்ப்போமா? யோசிச்சு பாருங்க பார்ப்போம். ஒரு சின்ன ஒரு கதை ஞாபகத்துக்கு வருது. நம்மளாம் படிச்சிருப்போம் இந்த கதையை. சின்ன ஒரு நகைச்சுவையா சொல்லுவாங்க புஸ்தகத்திலே போற இந்த நன்னெறி கதைகள்ல சின்ன பிள்ளைங்கள புஸ்தகத்துல போற அந்த கதை. ஒரு காடு, அந்த காட்டுல ஒரு நாவல் பழ மரம் இருக்குது. பக்கத்துலயே ஒரு ஆறு. அந்த மரத்துல ஒரு குரங்கு வந்து வசிச்சுட்டு இருக்குது. அந்த குரங்கு என்ன பண்ணும், அந்த ஆத்துல ஒரு முதலை இருக்குது, ரெண்டும் வசிச்சிருக்குது. இந்த குரங்கு என்ன பண்ணுது, நாவல் பழம் சில பழத்தை பறிச்சு குரங்கு அந்த முதலைக்கு கொடுக்குமா. அது இந்த முதல்ல அப்புறம் நாவல் பழத்தெல்லாம் சாப்பிடும். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நாவல் பழத்தை தன் மனைவிக்கு, தன்னுக்கு இன்னொரு மனைவி இருக்குல்ல, இன்னொரு முதல்ல அதுக்கு போய் கொடுக்குமா. எதுங்க அது? இல்ல, கரையில நாவல் மரத்துல ஒரு குரங்கு இருக்குது, அந்த குரங்கு தான் அந்த நாவல் பழத்தை எனக்கு குடிச்சு, நான் கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் எடுத்து வந்தேன் சாப்பிடு. அப்ப அந்த பெண் முதலை சொல்லுச்சான் ஆண் முதலை கிட்ட, இந்த நாவல் பழமே இவ்வளவு டேஸ்டா இருக்குது, இந்த நாவல் பழத்தை தினமும் சாப்பிடுது அந்த குரங்கு, அந்த குரங்கனுடைய இதயம் எவ்வளவு டேஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிச்சான். முதல்ல பண்ணிச்சு, ஆஹா அப்படியா, சரி சரி, நம்ம என்ன பண்ணோம், முதல்ல கொண்டு வந்து கொன்னு நம்ம அது இதை சாப்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. என்ன பண்ணிச்சு, நான் முதல்ல மறுநாள் கரைக்கு போச்சு. போயிட்டு குரங்கு வந்துச்சு. குரங்கு குரங்கு, நீங்க தினமும் நீ எனக்கு நாவல் பழம் கொடுக்குறல்ல, நீ எங்க வீட்டுக்கு வா, உனக்கு நான் பெரிய ஒரு ட்ரீட் வைக்க விருந்து வைக்கணும்னு ஆசைப்படுறேன், என் மனைவியும் சொன்னா நீ எங்க வீட்டுக்கு வரியா அப்படின்னு அந்த முதலே குரங்கிட்ட கேட்டுச்சு. அதுக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு குரங்கு என்ன பண்ணுச்சு, டபக்குன்னு ஏறி முதலோட முதுகுல உட்காந்துக்குச்சு. உடனே இந்த முதல்ல என்ன பண்ணுச்சு, அப்படியே தண்ணி ஆத்துக்குள்ள பாதி ஆத்து வரைக்கும் போயிடுச்சு, பாதி கரைக்கு பாதி தண்ணிக்கு போயிடுச்சு. உடனே இந்த முதல்ல சிரிச்சிச்சு. <laughs> ஏன் சிரிக்கிற குரங்கு கேட்டுச்சு. ஏ முட்டாள் குரங்கே, ஏமாந்துட்டியா, நான் உன்னை கொன்னு உன் இதயத்தை சாப்பிட, நானும் என் மனைவியும் உன் இதயத்தை சாப்பிட போறோம், நான் உன்னை கூட்டின்னு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதல்ல குரங்கிட்ட சொன்னிச்சான். அதுக்கு அந்த குரங்கு சொன்னிச்சு, பார்த்துச்சு, ஐயோ இந்த முதல்ல நம்மளை பிளான் பண்ணி கூட்டின்னு வந்துருச்சு, அவளை நம்ம நடு தண்ணி என்ன பண்ண முடியும், செய்ய முடியாது. யோசனை பண்ணிச்சு இந்த குரங்கு. ஐயோ நண்பரே, இதை முன்னாடியே சொல்லதானே நீங்க, ஏன் நேத்தான் நான் தவறி போய் தண்ணியில விழுந்துட்டேன், என் இதயம் நனைஞ்சு போச்சு, என் இதயம் நனைஞ்சு போச்சு. நான் என்ன பண்ணிருக்கேன், நான் அந்த இதயத்தை கழட்டி மரத்துல காய வச்சிருக்கிறேன். நீ அப்பவே கேட்டதுன்னா இதயத்தை உனக்கு கொடுத்துருப்பேன் நான் உனக்கு. சேச்சே என்ன நண்பரே அப்படின்னு சொல்லிச்சான். ஓ அப்படியா, இப்போ மட்டும் இதயம் இல்லையா? என்கிட்ட இதயம் இல்லை, இதயம் மரத்துல காஞ்சி நிற்குது, வா என்ன போய் கரையில விடு, என்ன விடு, நான் என்ன பண்ண இதயத்தை எடுத்து விடு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குரங்கு சொன்னிச்சான். இந்த முதலை திரும்பி திரும்பி வந்து இந்த கரையில இந்த குரங்கை இறக்கி விட்டுச்சு. குரங்கு பண்ணிச்சு, ஃபாஸ்டா மரத்துல ஏறிக்கிட்டு, ஏ முட்டாள் முதலையே, அறிவுக்குதா உனக்கு? ஏன் இதயத்தை எவனா கைட்டி மரத்துல காய வைப்பானா? நன்றி மறந்த முதல்ல திட்டுச்சான். ஒரு சின்ன ஒரு கதை. இந்த குரங்கு சொன்னிச்சு இல்லையா, இதயத்தை கழட்டி வெளியே மாட்டி வச்சிருக்கேன்னு, அதுக்காக இந்த கதை சொன்னேன் நான். நம்மில் எத்தனை பேர் ஆண்டவருடைய இதய அன்பை உணராமல் நம்ம இதயத்தை கழட்டி வெளியே மாட்டி வச்சிருக்கிறோம்? சிந்திச்சு பார்க்கணும். கடவுளுடைய அன்பின் ஆழம், அகலம், உயரம் இவற்றை உணர்ந்து பார்க்கணும். நாம உணர்ந்து பார்க்கணும். நாம மேலோட்டமாக ஆண்டவரை அன்பு செய்தல் தகுமா, நியாயமா? சிந்திச்சு பார்க்கணும். யோவேல் சொல்லுவார், உங்கள் உடைகளை அல்ல, உடைகளை அல்ல, உங்கள் இதயத்தை கிழித்துக் கொள்ளுங்கள். உங்கள் இதயத்தை என்ன பண்ணுங்க? நேத்து வாசம் வாசிச்சோம், உங்கள் உள்ளத்திலே ஆண்டவரை புதைச்சு வச்சுக்கோங்க. நம்ம நேத்து நம்ம வாசலாம், நம்முடைய இதயத்திலே ஆண்டவருடைய இதயத்தை புதைச்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? இதயத்தை கிழித்துக் கொள்ளுங்க. எரேமியா சொல்லுவார் இல்லையா, உங்கள் இதயத்தை நுனித்தோலை நீக்குங்கள், உங்கள் இதயத்தை விருத்த சாதனம் செய்யுங்கன்னு சொல்லுவார். ஏனென்றால் இதயம் தூய்மையா இருக்கணும். ஏனென்றால் நம்மை படைத்த ஆண்டவருடைய இதயம் தூய்மையானது. அந்த இதயம் நம்ம இதயத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருக்குது. எனவே அந்த திரு இருதய ஆண்டவனுடைய அன்பை, ஆசிரை, அருளை பெற நம் இதயத்தை நாம் தூய்மைப்படுத்தலாம். அதான் மிக முக்கியம். எனவே நாம் நம்முடைய இதயத்தை தூய்மையாக தூய்மைப்படுத்துவோம், தூய்மை வச்சிருப்போம் நாம். அப்படி இருந்தால்தான் அந்த ஆண்டோட இதயத்தினோடு வருகின்ற அந்த ஒளி கீற்று நம்முள்ளே பாய்ந்து நம்மை ஒரு நல்ல பிரதிநிலைக்கு மாற்றும். சகோதர சகோதரிகளே, தூய உள்ளத்தை நாம் பெற ஆண்டவரை ஜெபிப்போம். ஆண்டவர் நம்மிடத்திற்கு வந்து எல்லா ஆசை நமக்கு கொடுப்பார். நன்றி. நான் சொல்லுவேன்.